ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் எழுபத்தி மூன்றாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? வண்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்குத்தான் சரணாய் உண்மை நஞ்ஞானம் உரைத்த இராமானுசனை உன்னும் திண்மையல்லால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. வண்மையினாலும் தன் மாதகவாலும் மதிவுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்குத்தான் சரணாய் உண்மை நல்ஞானம் உரைத்த இராமானுசனை உன்னும் திண்மையல்லால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. வண்மையினாலும் தன்னுடைய மற்றவர்களுக்கு கிருபை செய்கின்ற செய்கிற செய்ய வேண்டும் என்கிற குணம்தான் வன்மை. வன்மைங்கிறது ரொம்ப கொடைவள்ளலாக இருக்கிறது தான் வன்மை. வன்மையினாலும் மாதகவாலும், மாதகவாலுன்னா சில பேருக்கு கொடை செய்யணும்னு ஆசை இருக்கும், செய்ய மாட்டான். ஆனால் அப்படி இல்லை இவர் ராமானுஜர். மேல் விழுந்து மேல் விழுந்து அருள்கின்ற அந்த பெரிய குணம்தான் மாதகவு. மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும். மதிபுரையும்னா மதினா இந்த இடத்துல சந்திரனை சொல்கிற, சந்திரனை போன்ற குளிர்ச்சியானவர் ராமானுஜன் அப்படின்னு தான் சொல்கிறார். புரிஞ்சுதா? வன்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்கு, இந்த பூமியில் இருப்பவர்களுக்கு தான் சரணாய் அடக்கல் அடைக்கலமாக இருக்கிறார் ராமானுஜன். புரிஞ்சுதா? வன்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்குத்தான் சரணாய். இந்த வன்மையினாலுங்கிறது கொடைவள்ளலாக இருத்தல். மாதகவால் அப்படிங்கிறது இன்னொரு எக்ஸ்ட்ரா விஷயம் இருக்குங்க. அதாவது எப்போ உடுக்கை இழந்தவன் கைகோ போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்புன்னு திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி பிரச்சனை இவருக்கு வரப்போகிறது அப்படிங்கிறத முன்னாடி தெரிஞ்சு தெரிந்து கொண்டு அந்த பிரச்சனையிலிருந்து அவரை காப்பது மாதகு. அதுவும் அதையும் உடையவர் இவர். அதுமாதிரி சந்திரனை போன்ற குளிர்ச்சியானவர் அவர், எல்லோருக்கும் குளிர்ச்சியான சுபாவத்தை காட்டுகிறவர். அப்படி இருந்து தாரணியோர்கட்கு தான் சரணாய் அப்படி இருக்கிற உண்மை நஞ்ஞானம் உரைத்த ராமானுசன் உண்மையான வேதத்தை சரியாக புரிந்து கொண்ட அந்த ஞானத்தை, ஸ்ரீமன் நாராயணனே பரதத்துவம் என்கிற ஞானத்தை உரைத்த ராமா ராமானுசனை உன்னும் திண்மையல்லால், ராமானுசரை சிந்தித்து அந்த சிந்திக்கிற திறமையல்லால் அல்லால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. இதைவிட வேற எதையும் நான் என்னுடைய பலமாக என்னுடைய திடகாத்திரமாக எண்ண மாட்டேன் அப்படிங்கிறார். ராமானுஜரை பற்றிய சிந்தனையே நமக்கு திண்மை அப்படிங்கிற மெசேஜ் தான் இதில். ராமானுஜரை பற்றி யோசனை பண்ணியிருந்தால் அவரோட சில குணங்கள் நம்மக்கிட்ட வரலாம். ஒருவேளை நமக்கும் சில நல்வழியில் செல்கிறதுக்கு ஒரு பலம், ஒரு தீர்மானம் இதெல்லாம் ஏற்படலாம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சேர்ந்து படிக்கலாமா? வன்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்கு தான் சரணாய் உண்மை ஞான முறைத்த ராமானுசனை உன்னும் திண்மையல்லால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. தேர்ந்திடலேன்னா ஆராய்ச்சி செய்து பார்த்தால் நான் தேர்வு செய்ய வேண்டும், பல விஷயங்கள் இருக்குது, பல விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ராமானுசரை உண் உண்ணும் திண்மையல்லால் வேறொன்றையும் நான் நான் எடுக்கப் போவதில்லை என்னுடைய ஆப்ஷனாகன்னு சொல்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.